அனைவருக்கும் வணக்கம். KRISHOBA ACADEMY நான் உங்க ராஜுங்க. ஓகே, அதாவது தமிழ்ல இலக்கணத்துல பாத்தீங்கன்னா குறில் நெடில் வேறுபாடு அறிந்து பொருள் உணர்க அப்படின்ட்டு நியூ சிலபஸ்ல இருக்கு. ஆல்ரெடி வந்து TNPSCல கேட்கப்பட்ட ஒரு 2 கொஸ்டின் எடுத்து வந்திருக்கேன். சொல்லப்போனா இப்படியும் கொஸ்டின் கேட்பாங்க அப்படிங்கிறத நீங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். எப்படின்னா, இப்ப குறில் நெடில் அடிப்படையில் சரியான இணையை தேர்வு செய்க அப்படின்ட்டு குறில் நெடில் வேறுபாடை பொறுத்த வரைக்கும் ஒரு சொல்ல, அதாவது ஒரு சொல்லோட பொருளை கொடுத்துட்டு கூட கேட்பாங்க, இல்லைன்னா வார்த்தைகளை கொடுத்து கூட வேறுபாடு கேட்பாங்க. அப்படி கேட்கப்பட்ட ஒரு கொஸ்டின் தான் பாருங்க. ஆப்ஷன் பாருங்க, சே சோ, ஆடல் பாடல், பெரு பேரு, சே சோ. இப்போ இந்த இடத்துல நம்ம பார்த்தோம்னா என்ன பண்ணுவோம்? குறில் நெடில் வேறுபாடு உடனே நம்ம என்ன பண்ணுவோம்? சே சோ தான் கரெக்டு அப்படின்ட்டு நம்ம யோசிப்போம். கரெக்டுங்களா? நம்மளை கன்ஃபியூஸ் பண்றதுக்கோசரமே சில ஆப்ஷன் வச்சிருப்பாங்க. இந்த இடத்துலையும் பாருங்க, சே சோ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆனா குறில் நெடில் வேறுபாடு அப்படின்னா குறில் ஒன்று இருக்கணும், நெடில் ஒன்று இருக்கணும். கரெக்டுங்களா? அப்ப இந்த 4 ஆப்ஷன்ல எது கரெக்ட் அப்படின்னா பெரு பே, பேரு பே, இதுதான் சரியான விடை. கரெக்டுங்களா? ஆனா அவங்க கன்ஃபியூஸ் பண்ற ஆப்ஷன் எப்படி கொடுத்துருக்காங்க? சேவும் நெடிலு தான், சோவும் நெடிலு தான். ஆனா இதுக்கு என்ன வரும்? ஆக்சுவலா சே சே இப்படிதான் வரணும். கரெக்டுங்களா? இந்த இடத்துல பாருங்க, சே சோ அப்படின்னு ரெண்டையுமே குறிலா கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல என்ன வரணும்? ஆக்சுவலா சே சே அப்படின்னு வரணும். கரெக்டுங்களா? இப்படியும் கொஸ்டின் கேட்பாங்க அப்படிங்கிறது தான் நான் கொண்டு வந்திருக்கிறேன். சரிங்களா? இன்னொரு கொஸ்டின் பாருங்க, ஒரு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்களா? 4 ஆப்ஷனை கொடுத்துட்டு இதுல தவறான இணை அப்படின்னு கேட்பாங்க. ஆக்சுவலா கொஸ்டின் வந்து தவறான இணை அப்படின்னு கேட்பாங்க. இப்போ இந்த 4 ஆப்ஷனை பார்த்தோன்னே நம்ம என்ன பண்ணுவோம்? எடுத்த உடனே உயிர் எழுத்துக்கள், 10 பார்வை, முதல் 3, 8 ஏணி அப்படின்னு படிப்போம். அப்படிலாம் பார்க்கக்கூடாது. குறில் எழுத்து நெடில் எழுத்து கரெக்டாக வருதாங்கிறத பார்க்கணும். இந்த இடத்துல பாருங்க, 10 பா கரெக்டு தான், பா பா ஓகேங்களா? முதல் 3 மு மு, 8 ஏணி ஏ ஏ, இந்த 3 ஆப்ஷன் கரெக்டா இருக்கு. உயிர் எழுத்துக்கள்ல மட்டும்தான் உ ஏ அப்படிங்கிற குறில் நெடில் தவறா இருக்கு. அப்ப ஆன்சர் பாத்தீங்கன்னா இதுல தவறான விடை வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. சில கொஸ்டின் இப்படியும் வரும், கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கு டக்குன்னு முடிவு பண்ணி ஆன்சர் பண்ணிடாதீங்க அப்படிங்கிறது தான் இந்த மாதிரி கொஸ்டின் எடுத்துட்டு வந்திருக்கேன். சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறுபடியும் அடுத்த வீடியோ பதிவில் உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். Thank you.